பித்தலாட்டக்காரி என்று உன்னை வணங்காமல் வணங்கும் புருஷனை மறந்தேன். ஆகாது ஆகாது இதுநேதி வரலவம்மா, ஆகாது ஆகாது இதுநேதி வரலவம்மா. இந்நேர வேலை நேர வேலை உனக்கு செண்டு சண்டார கட்டி செவ்வரளி மாலையிட்டு குண்டு குண்டா மாலை உண்டு குண்டு குண்டா மாலை கட்டி குண்டு மல்லி மாலையிட்டு ஆங்காரம் கொண்டவன் ஆவேசநாயகிய ஓங்காரம் கொண்டவன் ஓடி வர முத்தகிய இந்நேர வேலை இந்த ஆட்சியம்மன் அழைக்கும் போது எப்படி வரான் மாவாட்டம் போட்டார், எப்படி வரான் எப்படி வரான் உனக்கு சண்டை சண்டா.
அந்த பாப்பாவெல்லாம் கொஞ்சம் தூரம். இந்த பாப்பா பாப்பா அந்த பாப்பா மேலே கீழே மோதிவிட்டா
எப்படி வரும்போது எப்படி வரான்? தாளமடலுக்குள் தலைமுறமா சித்தார் ஓடமடலுக்குள் ஒளிந்திருந்த இந்நேர வேலையில் நீ இருப்பது உண்மை என்று உண்மையான தெய்வம் என்று நான் அழைச்சிட்ட அழைப்பிற்கு ஆடி வர வேணாம், கூப்பிட்ட சொல்லிற்கு கூட வர வேணாம். ஏனம்மா தாமதம்? யார் மீது மனசா? உனக்கு என்ன மனக்குறையோ? மக்க வருந்துவது மாளிகை கேட்கலையோ, குழந்தை வருந்துவது கோயிலுக்கு கேட்கலையோ, கல்லோ இரும்போ இந்நேர வேலை எப்படி வராங்கண்ணா, எப்படி வராங்கண்ணா, கிடந்திருக்கோம்.
பெரம்பா.
அம்மா பட்டதாரி என்று மித்தமும் நம்பிய பிரியமாய் நம்பினம்மா,
ஆ.
என்று மித்தமும் நம்பிய பிரியமாய் நம்பினம்மா. கிட்டாத உண்மானது கடைகளது கடைகளையோ, கிட்டாத உண்மானது கடைகளது கடைகளையோ, ஈசான மூலையில ஈஸ்வரர் வந்திருப்பார். மக்களுக்கு பூசாரி அழைக்கும் பொழுது வரும் என்று கண்ணு துடிக்கலையோ, கடுகோவாகலையோ, கண்ணு துடிக்கலையோ, கடுகோவாகலையோ, வாசி திருநாள் என்று இருப்பது உண்மையானா ஆட்சியவர் அழைக்கும் பொழுது அருளோடு விளையாட ஐயாடி வர வேணும். நம்பிக்கை நம்பிக்கும் உண்மையானா எப்படி வருவண்ணா? அலங்காரமாகவே அலங்காரமாகவே ஐயா எப்படி வருவண்ணா? அடையாடாத அம்மாவே.
உனக்கு பாம்பான சீமா பரந்தாம முக்கா முக்காட்டணிக்கிறல் முக்காட்டணிக்கிறல் முழாட்டமோ ஆயா உனக்கு வருஷம் ஒரு கிழம் வருஷம் ஒரு கிழம் மாசி திருவிழா திருவிழாவில் உனக்கு ஆடு கோழி பண்ணிக்கலாம் ஆடு கோழி பண்ணிக்கலாம். முப்பூசதான் கொண்டு பூசதான் கொண்டு கண்ணு துடிக்குதுன்னு கருமுட்டி கேட்டவாளா பல்லு பரபரக்க வாழ்களா கேட்டவாளே இந்நேர வேலை இந்நேர வேலை எப்படி வராகன் எப்படி வராகன் அழைச்சிட்டால் ஆடி வர வேணாம், கூப்பிட்ட சொல்லிற்கு கூட வர வேணாம். ஏனம்மா தாமதம் யார் மீது மனசா எனக்கு என்ன மனக்குறையும் எச்சப்படுகுதன்னு எட்ட போய் நிற்காத வீட்டை கலந்ததன்னு தூர போய் நிற்காத இந்நேர வேலை வேலை இருப்பது உண்மை என்ற இருப்பது உண்மை என்ற உண்மையான தெய்வம் என்ற உண்மையான தெய்வம் என்ற கோழி முட்டை கண்ணழகும் ஓடாரி வல்லழகும் முட்டி முனி முழித்து மூடிகள கேட்பதென்ன மூடிகள கேட்பதென்ன இந்நேர வேலை இந்நேர வேலை பொழுது சாமத்தில் பொழுது சாமத்தில். அம்மா மண்டிலம் தண்ணிலே கண் கொண்ட தெய்வமோ மற்றொரு தெய்வம் உண்டு. மண்டிலம் தண்ணிலே கண் கொண்ட தெய்வமோ மற்றொரு தெய்வம் உண்டு. ஆகாதி ஆகாதி இது நீதி வர்றவம் ஆகாதி ஆகாதி இது நீதி வர்றவம். நீ எமனிடம் வாதமிட்டு எருமகா உண்டவன், பரமனிடம் வாதமிட்டு பாலையா உண்டவன், உண்டவன் உண்டவன்.
அம்மா மாயவன் தங்கினி மரகதா உடனே மணிமதிரக்காளினி மாயவன் தங்கினி மரகதா உடனே மணிமதிரக்காளினி மாயா திரிசூலனி நான்மணி கொண்டவளே ஏழப்பட்டவ நேர வேலையிலே மடலுக்குள்ளே அப்புறமா முக்காடு ஓடா மடலுக்குள்ளே அப்புறமா தண்ணி புக்கு தண்ணி புக்கு நீ நீக்கி ஓடி வரும்பொழுது நாகமம்மா விளையாடுதம்மா திருத்தலை நாகமம்மா அந்த ஆடுதம்மா பெற சொன்னா பழம் துறக்கும் பேர சொன்னா பழம் துறக்கும் ஏழப்பட்டவ இப்படி வருவானா மாயான தாயே.
அப்பா ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, கந்தனையே காடு முகம் மற்றொன்று, கந்தனையே காடு முகம் மற்றொன்று. அப்பா இந்நேர வேலை இந்நேர வேலை பழனி மலைய விட்டு பழனி மலைய விட்டு பால்காவடி சுமந்து வந்து பால்காவடி சுமந்து வந்து உனைக்கான வந்த பக்தர் அல்ல, உனைக்கான வந்த பக்தர் அல்ல, கரகோசம் நிற்கிறோம் ஐயா, கரகோசம் நிற்கிறோம் ஐயா. ஐயா ஆங்காரம் கொண்டவன், ஆங்காரம் கொண்டவன், ஆறுபடை கொண்டவன், ஆறுபடை கொண்டவன். அப்பா இந்நேர வேலையில் இந்நேர வேலையில் போக மயிலொன்று, போக மயிலொன்று தோல் தட்டி பேசுதை, ஆக மயிலொன்று, ஆக மயிலொன்று கை தொட்டு பேசுதை. இந்நேர வேலையில் சர்வ காவடி, காவடி, தேவ காவடி, தேவ காவடி. இந்நேர வேலையில் ஆண்டியாகப்பட்டவன் எப்படி வரான், எப்படி வரான்? வேலை நேர வேலை. ஐயா எலியாக உந்தனை கொண்டாடி என்று உன் குறைகளை சொல்கின்றேன். எலியாக உந்தனை கொண்டாடி என்று உன் குறைகளை சொல்கின்றேன். யாரும் உன்னையே பகவான நம்பி சாதகம் எனக்கில்லை. பசகலை என்ற மரகலை என்றவனே பரமனோடு மங்கனை மயான் என்றவன்.
இந்த குறை இல்லாம நல்லபடியா பூசை முடிச்சிடணும்ப்பா.
சரி சாமி. சாமி உங்க பண்டு நோம்பி சந்தோஷமா?
ஆளுக்கு ஒரு கருத்து, வேலைக்கு ஒரு நேரம் நடக்கிறாங்க. ஆனா இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நான் பூசை நல்லபடியா நடத்துறேன்.
அதான் சாமி சந்தோஷமா நடத்துறது.
சந்தோஷம்.
சரி சாமி. மக்கள் ஏதோ வழி வச்சுக்கின்னு ஏதோ போடுறியா?
எல்லாம் என்ன மனமோட வாழ்க்கை நடக்குமா?
சரி சாமி, அவ்வளவுதான்.
தாராளமா தாராளமா நல்லா தெரிய மாட்டேங்குதான். கொஞ்சம் சாமி ஆண்டுகளை கொஞ்சம் ஓரமா
அப்பா மதுரைக்கு நேர்களுக்கு, மதுரைக்கு நேர்களுக்கு மாங்காடு அமுதலை, மாங்காடு அமுதலை.
ஓ முருகா, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
மாடு.
ஏப்பா
நேரம் வேலையிலே நேரம் வேலையிலே கூடு முனிவர் மன்னா அட வர ஐயா வர.
இங்க எங்க போய் தெரியும்?
இல்லக்கா, என்ன ஜாமான்லாம் ஒன்றும் கொண்டு வரல.
சரி சொல்றேன் சொல்றேன். சரி பே பேசிடு பேசு. ஆ ஆ.